எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி ராகியில் ரொம்ப சூப்பரான ஒரு அடை செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ப்ரோட்டீன், ஃபைபர், நிறைய கால்சியம் இருக்கக்கூடிய ராகியில் முழு ராகியை நம்ம ஊற வச்சு யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதோட இதுக்கு தேவைப்படுற அடைக்கு தேவைப்படுற உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு நான் கடலை மாவு 1 கரண்டி சேர்க்குறேன். ராகியை வடிகட்டி வச்சுருக்கேன். ஊற வச்சது ஒரு நாள் நைட்டு நான் ஊற வச்சேன். இதை வடிகட்டி 1 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஜஸ்ட்டு ஒரு மிக்சிங் பண்ணுற மாதிரி இதை ஜஸ்ட்டு மிக்சிங் பண்ணுற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மீடியமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் கடலை மாவு சேர்க்குறேன் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு கூட நீங்கள் சேர்க்கலாம். இதுக்கு கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடைசியாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நம்ம உருளைக்கிழங்குல நம்ம சேர்த்துருக்கிறதுனால இது அடையாக தட்டி நம்ம ரோஸ்ட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா உடனே போட போகிறதில்ல. ஆனால் மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருட்டும் போது இந்த மாதிரி அடை மாதிரி தட்டி போடுற மாதிரி நல்லா சூப்பராக வருது. இதை என்ன செய்ய போகிறேன்னா ஃப்ரிட்ஜில் ஜஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு சாயந்தரம் போல் போடலாம் அப்படின்ட்டு மத்தியானமே இதெல்லாம் கலந்து வச்சுட்டேன். இப்போது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு ஒரு மணி நேரம் கழித்து. இப்போ தோசைக்கல்லை சுட்டுட்ருக்கு. நான் பெரிய உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ தோசைக்கல்ல ஜஸ்ட்டு எண்ணெயெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. நம்ம அடை சுடும்போது கொஞ்சம் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கூட போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதை நம்ம உருண்டையாக உள்ளதை நம்ம கல்லில் நம்ம தட்டி விட்டுடலாம். பெருசாக அடை போடணுன்னா கொஞ்சம் மாவு கூட போட்டு நம்ம பெருசாக அடை சுடலாம்.
இல்லை சின்னதாக போட்டால் தான் பிடிக்கும் அப்படின்னா சின்னதாக கூட போடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து அடை சுடுங்க. அடை வந்து தட்டும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா கை சுடாது. இப்போது ஒரு ஷேப் மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா ரவுண்டாக இருக்கிறதுக்கு கரண்டியை வச்சு ஷேப் பண்ணிக்கலாம். இது வந்து மீடியமாக அடுப்பை வச்சு தான் வேக விடணும். ஹை ஃப்ளேமில் வேக வைக்காதீங்க. அடுப்பு வந்து மீடியமாக இருக்கணும். நல்லா வந்து இது வந்து ரோஸ்ட் ஆகட்டும். அடியில் ரோஸ்ட் ஆகணுன்னு நம்ம வந்து திருப்பி போடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஊற்றினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஆகும். அடுப்பை வந்து நம்ம வந்து கம்மியாகவே வச்சுக்கலாம். சமம் பண்ணிவிட்டு மேலே வந்து நல்லா கட்டையாக இருக்கிறதுனால கொஞ்சம் சமம் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சமம் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போது திருப்பி போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ரோஸ்டான மாதிரி ரெண்டு பக்கமுமே வந்து ரோஸ்ட் ஆகணும். அப்போ தான் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஈஸியாக குக் ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் நம்ம மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இன்னும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ரெண்டு பக்கமும் நல்லாவே ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போது இது வந்து நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இப்போது நான் பெருசாக போட்டதுனால சின்ன சின்னதாக வந்து தட்டி ஒரு 4 இது போட்டு காமிக்கிறேன். சின்னதாக கூட நம்ம போட்டு நம்ம வந்து எடுக்கலாம். ரொம்ப பெருசாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ராகி அடை எப்படி இருக்கும் சாப்பிடும்போதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம். அதனால இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்புறம் வந்து ராகியை வந்து நம்ம ஊற வச்சு முழுசாக சேர்த்துருக்கிறதுனால க்ரன்ச்சியாக இருக்கும் கடிக்கும்போது. ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ரொம்ப சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஈஸியாக செரிக்கக்கூடியது. நம்ம உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கோமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கள்ல, ஆனால் ஈஸியாக செரிக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. ராகியில் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. முழுசாக ராகி வாங்கி ஊற வச்சு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு அடை பார்த்தீங்க. உங்களுக்கு இந்த ராகி அடை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு. அப்புறம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் யூடியூப்பில் என்னோடய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் நாளைக்கு இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.